இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் இப்போ தற்பொற்ப சூழ்நிலை வந்து மாறி மாறி வருது மழையும் வருது வெயிலும் அடிக்குது அதனால் உடம்புக்கு வந்து காய்ச்சல் சளி வரும் காய்ச்சல் சளி வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி நாட்டுக்கோழி எலும்பு ரசம் வந்து இந்த மாதிரி வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள் அவ்வளோ ஒரு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் நாட்டுக்கோழி எலும்பு ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் அதே போல் நம்ம வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த்துப்பூர் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்போ நாட்டுக்கோழி எலும்பு ரசம் எப்படி தயார் பண்ணுறதை பார்த்துருவோம்மா வாங்க பார்த்துருவோம் அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த்துப்பூர் சார்பாக முதற்கன வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலே மகனம் நெல்லியான ஆச்சியப்பன் நண்பர்களே நம்ம ஒரு மாத காலமாக நம்ம வீடியோ வந்து போட முடியல காரணம் என்ன அப்படின்னா என்னுடைய தங்கை வந்து இறந்ததுனால நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியல அதெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம இன்றைக்கி தயார் பண்ணி வந்து போட போகிறோம் டேய் நண்பர்களே நம்ம தோட்டத்தில் வளர்த்த இந்த நாட்டுக்கோழியை வச்சு தான் நாட்டுக்கோழி எலும்பு ரசமும் நாட்டுக்கோழி கறியை வச்சு காரைக்குடி செட்டி நாட்டு முறையில் நாட்டுக்கோழி கிரேவி ட்ரை கிரேவியாக நம்ம வந்து தயார் பண்ண போகிறோம் இதான் நம்ம கோழி கோழி ஆசை செல்லமாக இருக்குது என்ன பண்ணுறது சமையல் பண்ணி தாங்க நம்ம சாப்பிடணும் அதனால் இவனை வந்து ரெடி பண்ணிடுவோம் அப்போ பிற்பல நாட்டுக்கோழி வந்து இந்த மாதிரி முடியை நல்லா பறிச்சிட்டு தான் அதுக்கு பிறகு வாட்டி மஞ்சள் தூள் தடவி அதுக்கு பிறகு தான் வெட்டணும் நண்பர்களே அருமையாக வந்து நல்லா முடியை வந்து நல்லா பறிச்சுக்கிட்டோம் இனிமேல் உன சின்ன சின்ன முடியா இருக்கும்ல இங்கே வாட்டிடுவோம் வாட்டிட்டு உன்னை வந்து அதுக்கடுத்து வந்து உன மஞ்சள் குழ்வாட்டணும் புட்டைக்குழியை நல்லா வாட்டிக்கிட்டான் மஞ்சளை போட்டு குள்வாட்டிடுவான் எலும்பு தனியா கறி தனியா நம்ம உதிக்கட்டும் நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் நாட்டுக்கோழி எலும்பு வச்சு கோழி எலும்பு வந்து குறைஞ்சது அரை கிலோ இருக்கும் நாட்டுக்கோழி எலும்பு வச்சுதான் நம்ம ரசம் வந்து தயார் பண்ண போறோம் அதுக்காக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ண போறேன் கடாய வச்சுக்கிறேன் மண்கடை நல்லா காஞ்சிருச்சு ஒன்றரை தேக்கு வரமல்லி வந்து சேர்த்துக்கிறேன் நம்ம எண்ணெய் சேர்க்காம தான் மல்லி சீரகம் சோம்பு எல்லாமே போகிறோம் இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்து நம்ம மசாலா சேர்த்தோம்னா நாட்டுக்கோழி எலும்பு ரசம் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் எண்ணெய் இல்லாமல் நம்ம மசாலா வந்து வறுத்து வந்து சேர்த்துக்கிறோம் மல்லி வறுக்கையிலேயே அதோடைய வாசமே ஒரு வித்தியாசமாக இருக்குது நல்லா அரை தரத்துக்கு வரமல்லியை வந்து நல்லா வறுத்துக்கிட்டோம் சோம்பு உரத்தைக்கு ரெண்டி சேர்த்துக்கிறேன் சீரகம் உரத்தைக்கு ரெண்டி சேர்த்துக்கிறேன் சேர்த்த ரெண்டு பேரையும் வரமல்லியோட நல்லா அப்படியே கருகாமல் கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு மிளகு அறத்தே அடி சேர்த்துக்கிறேன் மல்லி சீரகம் சோம்பு மிளகு நல்லா ஒரு முக்கால் தரத்துக்கு நல்லா எண்ணெய் இல்லாமல் நல்லா அப்படியே மண் கடாயில் நல்லா வறுத்துட்டோம் அடடா எல்லாம் சேர்ந்த உடனே இந்த வாசமே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க வாழ்க்கையில் வர மிளகா பதினஞ்சு சேர்த்துக்கிறேன் அப்படியே போட்ட வரமலாம் அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு சேர்த்தோம்னா அந்த நாட்டுக்கோழி எலும்பு ரசம் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் அதனால் ரெண்டு இருக்கு கருவேப்பிலை உரி சேர்த்துக்கிட்டுருவோம் கருவேப்பிலையும் சேர்த்து அப்படியே மசாலாவில் சேர்த்து அப்படி எண்ணெய் இல்லாமல் வறுத்து சேர்த்தோம்னா அப்படி தாங்க இருங்க நாட்டுக்கோழி எலும்பு ரசம் மசாலாவை நல்லா வறுத்துக்கிட்டோம் இனிமேல் நல்லா ஆற வச்சு மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கிற வேண்டியதான் என்ன இல்லாமல் வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சு மிக்ஸி சாரில் வந்து சேர்த்துக்குவோம் மிக்சி சாரில் நல்லா சேர்த்துட்டோம் இனிமேல் கந்தல் கதைக்கெலாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம் ஒரே நல்லா கந்தல் கதக்கலமாக நல்லா அரைச்சிக்கிட்டோம் கந்தலு கதக்கலமாக அரைச்ச மசாலாவில் நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நிற்கி அலசி இப்போ சேர்த்துக்கிறேன் உரிச்ச பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன் உருதுண்டு இஞ்சியை தோல் நிற்கி அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன் கந்தலு கதைக்கிழமை அரைச்ச மசாலாவோட சின்ன வெங்காயம் பூண்டு இஞ்சியை அப்படியே அதையும் கந்தலுங்கதக்கெல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிட்டுருவோம் அப்படியே மிக்சியில் ஒரு முக்கா தரத்துக்கு தான் நம்ம மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கணும் பாருங்கள் இந்த மாதிரி வந்து கந்தல் கதைக்கிழமா இருக்கணும் ஃபுல்லாக கூடாது நாட்டுக்கோழி எலும்பு ரசம் நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் சட்டி வச்சுக்கிறேன் நமக்கு தேவையான அளவு பச்சை தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் நான் வந்து ரெண்டு லிட்டர் வந்து சேர்த்துக்கிறேன் மஞ்சள் தூள் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் ஐம்பது கிராம் தக்காளி பழத்தை நல்லா அலசி இப்ப நல்லா புளிஞ்சி விட்டுக்கிறேன் நீங்கள் நறுக்கி வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள் அது உங்களுடைய விருப்பம் புளிஞ்சி சேர்த்தோம்னா டேஸ்டே ஒரு வித்தியாசமா இருக்கும் அதனால தான் நம்ம தக்காளி பழத்தை வந்து புளிஞ்சி சேர்த்துட்டோம் மிக்சியில கந்தலங்குலமாக அரைச்ச மசாலா வந்து இப்போ சேர்த்துக்கிறேன் சேர்த்த அனைத்து மசாலாவையும் அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விடுறோம் அப்படியே நல்லா கொதி வரட்டும் மூடி போட்டுக்கோட்டா டாடாடா வாசமே கடுமையாக இருக்கு குதிச்சு நல்லா வத்திருச்சு பாருங்கள் சேர்த்த வெங்காயம் பூண்டு அனைத்துமே நல்ல கலா இந்த மாதிரி நல்லா அப்படி நாட்டுக்கோழியில் சதையை மட்டும் எடுத்துக்கிட்டு எலும்பு மட்டும் நம்ம எடுத்துருக்கோம் அதே போல நெஞ்செலும்பு கால் தலை இதெல்லாம் நம்ம எலும்பை வந்து சேர்த்து நல்லா கொதிச்சு நல்லா ஒத்தட்டும் நல்லா கொதி வரட்டும் மூடி போட்டுக்குவோம் கல் உப்பு சேர்க்காமையே இவ்வளோ வாழை இருக்கு அப்போ கல் உப்பு சேர்த்தா போய் எவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும் கல் உப்பு ரெண்டு தேக்கரண்டி வண்டி சேர்த்துக்கிறேன் நல்லா கிண்டி விட்டுக்குவோம் போட்ட கல் உப்புக்கு நல்லா வேகட்டும் மூடி போட்டுக்குவோம் நண்பர்களே இந்த நேரத்தில் உப்பு எப்படி பார்த்துக்கிட்டுருவோம் நண்பர்களே உப்பு வந்து கரெக்டா இருக்கு உப்பு எதுவும் சேர்க்க வேணாம் நாட்டுக்கோழி எலும்பு சூப்பு அடையும் காரசாரம் வெந்து ஊரே மணக்கிற மாதிரி நல்ல மனமா இருக்கு கால் தேக்கு மிளகு தூளும் கால் தேக்கு ரெண்டி சீரகத்தூளும் இப்போ சேர்த்துக்குவோம் சேர்த்தோம்னா நாட்டுக்கோழி எலும்பு சூப்பு அப்படி இருக்க சேர்த்து ரெண்டு பேரும் இப்படி நல்லா கிண்டி விட்டுக்குவோம் நாட்டுக்கோழி எலும்பு நல்லா அருமை நல்லா வந்துருச்சு கா கைப்பிடி எவ்வளவு கொத்தமல்லி தலைய நல்லா அலசி சின்ன சின்னமா போய் சேர்த்துக்குவோம் அப்படி வாசம்னா வாசம் அப்படி இருக்கு அப்படின்னா சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும் நாட்டுக்கோழி குழம்பு வச்சாலும் சரி இல்ல நாட்டுக்கோழி எலும்பு சூப்பு வச்சாலும் சரி அளவு நாட்டுக்கோழி ரசம் வச்சாலும் சரி நீங்க கடைசியில் சேர்த்து பாருங்க எலும்பு ரசமும் அப்படி அப்படி ஊற்றி விட்டு அப்படியே மூடியை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியது நண்பர்களே அருமையான முறையில் வில்லேஜ் நாட்டுக்கோழி எலும்பு ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் இந்த மாதிரி நீங்க தயார் பண்ணி சாப்பிட்டீங்க உடம்பு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் இப்போ தற்பொறுப்ப சூழ்நிலை வந்து மாறி மாறி வருது மழையும் வருது வெயிலும் அடிக்குது அதனால் உடம்புக்கு வந்து காய்ச்சல் சளி வரும் காய்ச்சல் சளியை வந்து போக்குறதுக்கு இந்த மாதிரி நாட்டுக்கோழி எலும்பு ரசம் வந்து இந்த மாதிரி வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள் அவ்வளோ ஒரு உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது அதே போல் நம்ம வில்லேஜ் ஹெல்த் பூர்ட் சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களை தயது லைக் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த்து பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆட்சியப்பன் நன்றி வணக்கம்